Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நான் படித்த ஸ்கூலுக்கு வந்திருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி வந்து ப்ரோக்ராம் இருக்குது, ஆண்டு விழா. வாங்க போய் ஸ்கூல் உள்ளே என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். எல்லோரும் உட்காரத்துக்காக பெஞ்செல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க, டீச்சர் போகிறாங்க. அந்த பக்கம் இருக்கிற ஸ்கூல் வந்து ஃபிஃப்த்து கிளாஸ்க்கு. இந்த பக்கம் இப்போ நான் போகிற இது வந்து 1லேருந்து 3 வரையும் இருக்குது. பாருங்கள், எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க, ப்ரோக்ராமுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எல்லாம் சேரீ கட்டியிருக்காங்க சூப்பராக. எல்லா பசங்க 1லேருந்து 5 கிளாஸ் வரையும் தான் இருக்கிறது. சின்ன பிள்ளைங்க ரொம்ப சூப்பராக பண்ணுறாங்க பாருங்கள். எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எல்லாம் நாட்டுப்புற பாட்டுக்காக தான் சேரீ கட்டியிருக்காங்க. இங்கே ஒரு பொண்ணு வருது பாருங்கள், எங்கள் ஊர் பொண்ணு தான் இந்த பொண்ணு. ரொம்ப சூப்பராக டான்ஸ் பண்ணுவாள் நாட்டுப்புற பாட்டுக்கு. எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எல்லாரும் டான்ஸு பார்க்க தான் வந்திருக்காங்க. இந்த பையன் வந்திருக்கா பாரு, ஒரு குழந்தை. அவங்க அக்கா டான்ஸ் ஆடுறதை பார்க்கறதுக்காக வந்திருக்கான். எல்லாம் ஃபுல் மேக்கப்பு தான், நாட்டுப்புற பாட்டுக்கு மேக்கப். க்யூட்டாக இருக்குல்ல இந்த பொண்ணு பாருங்கள், சூப்பராக இருக்குது. சூப்பராக டான்ஸ் ஆடுவாள். எங்கள் பொண்ணு, இந்த பொண்ணு எங்கள் ஊர் தான், பூமிகா பேர். எவ்வளோ சூப்பராக பொம்மை மாதிரி நிற்கிறா பாருங்க. பூமிகா சீரியலில் வர மாதிரியே இருப்பா பூமிகா. இந்த பொண்ணு என்னோட பொண்ணு, எப்படி இருக்கா பாருங்க. Welcome டான்ஸுக்காக ரெடியாக இருக்கா. இ லெட்டர். பக்கத்தில் இருக்கிற பிள்ளைங்க எல்லாமே அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ஒன்றாவது படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ். என் பொண்ணு 1ஆம் கிளாஸ் தான். Welcome டான்ஸுக்காக இந்த பிள்ளைங்களாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எவ்வளோ க்யூட்டாக ரெடியாக இருக்காங்க பார்த்தீங்களா? சூப்பராக ட்ரெஸ் பண்ணி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.